ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேவையான இட்லி பொடி அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து என்னென்னு பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் இரநூறு கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நூறு கிராம்னால் அது ஐம்பது கிராம் போதும். இப்போ கொஞ்சம் பெருங்காயம், நாலு வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு ரொம்ப ஆனில் வைக்காமல் நிதானமாக சிம்மில் வச்சே வறுத்தெடுக்கலாம். ஏன்னா கருகிரும் சில நேரத்தில். அது கருகுனா இட்லி பொடி வந்து கருகல் வாடை ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முக்கால்வாசி வறுத்து இருக்கும்போதே வத்தலும் வெள்ளைப்பூடும் போட்டு நல்லா வறுத்தெடுத்து இப்போ சூடான உடனே அந்த ஹீட்லேயே பெருங்காயம், நான் வந்து தூளுங்கிறதுனால அந்த பெருங்காயத்தூளை வந்து கட்டி தட்டி போட்டுடலாம். அப்படியே போட்டு ஹீட்டாக ஆற விட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்து ஒரு தட்டில் அரைச்சிட்டும் பொடியையும் ஒரு தட்டில் ஆற வச்சு எடுத்துகிட்டு பாக்ஸில் அடைச்சி வைக்கணும். ஏன்னா ஹீட்டோடு அடைச்சி வச்சா கருப்பாயிரும். அதனால் நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வர வர வறுத்தெடுத்து இப்போ எடுத்தாச்சு. நல்லா ஆற வைக்கட்டும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பொடி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இட்லியும் இட்லியை வச்சு கொஞ்சமாக இட்லிக்கும் தேங்காய் சட்னி, இந்த இட்லி பொடி சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி கலக்கி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளே சில நேரத்தில் ஒரு நேரம் முடியலை அப்படின்னால இந்த ரெண்டு ஒரு தோசையை ஊற்றினோமா இட்லி பொடியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சட்னி கூட தேவையில்லை. இந்த பொடி எப்போயும் ரெடிமேடாக நம்ம வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. அதனால் ரெடிமே ரெடி ஆயிடுச்சு. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.